கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 20:35. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். இந்த வசனத்துடைய மையப்பகுதி, அதாவது வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற, ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆலோசனை, நாம் வாங்குகிறத விட கொடுக்கறது பாக்கியம்னு சொல்கிறார். வாங்குகிற கை கீழே இருக்கும், கொடுக்குற கை மேலே இருக்கும். அப்போ நம்ம எதை விரும்புவோம்? மேலே இருக்கிற கையை தான் விரும்புவோம். ஆகவே நாம் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். இது வரைக்கும் நம்ம வாங்குகிறவர்களாக இருந்தாலும் கூட இந்த வசனத்தை தியானிக்கிற நாள் முதற்கொண்டு நாம் கொடுக்கிற மக்களாய் மாறுவோம். நம்முடைய தாலந்துகளை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய பணத்தை ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஆக தந்தை பால் கடமாவன்னு சொல்லி தமிழ் பேரறிஞர் அவர் சொல்லுவார் அடிக்கடி, இயேசுக்காக கொடுத்து கெட்டவர்கள் ஒருவரும் இல்லை, இயேசுக்காக வாழ்ந்து கெட்டவர்கள் ஒருவரும் இல்லை, இயேசுக்காக நம்பி கெட்டவர்கள் ஒருவரும் இல்லை. உண்மைதான், அவருக்காக கொடுத்து கெட்டவர்கள் ஒருவருமே கிடையாது. ஆகதான் பவுலடியார் சொல்றாரு, உற்சாகமாக கொடுக்கிற தேவன் பிரியமா இருக்கிறார் சொல்லி. ஆக நம்ம உற்சாகமாக கொடுக்கும்போது அவர் நம்ம இடத்துல பிரியமா இருக்கிறார். லூக்கால சொல்லும்போது சொல்றாரு, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். கொடுக்கணும். ஆண்டவருடைய ஊழியங்களுக்காக, சபையின் காரியங்களுக்காக நம்ம கொடுக்கணும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், பாத்திரம் அறிந்து பிச்சை கொடுக்கணும். ஆகவே நம்ம ஏழைக்கு இறங்கும்போது கர்த்தருக்கே நம்ம கடன் கொடுக்குறோமோ, அந்த சராசரத்தை படுத்த ராஜாதி ராஜாவுக்கே நம்ம கடன் கொடுக்குறோமா? எவ்வளோ பாக்கியமானவங்க நாம. ஏழைக்கு இறங்குறவங்க பாக்கியம் உள்ளவர்கள். ஆகவே நாம இந்த வசனத்தை நாம தியானிக்கிறதுலேருந்து நம்ம மாறுவோம், கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். நேரத்தை, தாளந்துகளை, பணத்தை ஆண்டவருடைய ஊழியங்களுக்காக பலவினரை தாங்குகிற மக்களாக நம்ம மாறுவோம். கர்த்தர் நம்மை மென்மேல ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நாங்கள் வாங்குகிறவர்களாக இல்லாதபடிக்கு நாங்கள் கொடுக்கிறவர்களாய் மாற உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.